அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் பல்வேறு விதமான தீன் மற்றும் துன்யா சார்ந்த சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இச்சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இச்சேவைக்கு பொருளாதார உதவி செய்ய விரும்புபவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் நீங்களும் பயன்பெறுங்கள், பங்கு பெறுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிஸஸுன் நபியின் பாகம் 4 பாடம் 5. இதுக்கு முன்னால உள்ள பாடத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறாக மறுப்பு சொன்னாங்க, அவர்களை எந்த ஒரு கேளிக்கையில எந்த ஒரு நிலையில அவர்களை ஆக்குறாங்க என்பதை பார்த்தோம். என்ன சொன்னாங்க? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, ஓ ஷுஐபே, நாங்க உங்களையும் உங்க கூட சேர்ந்த உங்களோட யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையெல்லாம் இந்த ஊரை விட்டு நாங்க வெளியேற்றிடுவோம், அல்லது நீங்க எங்களுடைய மதத்துக்கு வந்துருங்க என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் சொன்னாங்க. அப்ப அதற்கு ஒரு மறுப்பு கொடுக்கும் விதமாக தான் இந்த ஒரு பதில ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப ஹுஜ்ஜத்துன் காத்தியத்துன் என்ற இந்த ஒரு தலைப்புல அந்த ஒரு பதில தான் இந்த ஒரு பாடத்துல பார்க்க போறோம். இப்ப இந்த ஒரு பாடத்தினோடு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு என்பது முடிகிறது. அப்ப இதுல 4 தலைப்பின் கீழே நம்ம பார்க்க போறோம். அது முதலாவது தலைப்பு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உறுதியான ஆதாரம், உறுதியான ஆதாரம் என்ற இந்த ஒரு தலைப்புல பார்க்க போறோம். இதுல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் சொல்லும் பொழுது அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க என்பதை இந்த ஒரு பாடத்துல பார்க்க போறோம். என்ன சொன்னாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் எங்களுடைய ஈமானை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக இருந்தாங்க. அதை சார்ந்துதான் இந்த ஒரு பதிலை சொன்னாங்க. இரண்டாவது ஒரு தலைப்பாக பல் காலு மிஸ்லமா காலல் அவ்வலூன், முந்தைய சமுதாயத்தினர்கள் எந்த ஒன்றை சொன்னார்களோ அதே போன்றுதான் அவர்களும் சொன்னார்கள். அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர்களும் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து நீ ஒரு சூனியக்காரன் என்பதாக சொன்னாங்க. நீயும் எங்களை போன்ற ஒரு மனிதன் என்பதாக சொன்னாங்க. அதாவது நுபுவத்தை மறுத்தாங்க, வஹியை மறுத்தார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ்விடத்திலிருந்து அதாப கேட்டாங்க, வேதனையை கேட்டாங்க. அதாவது நீ உண்மையானாக இருந்தேன்னு சொன்னா அல்லாஹ்விடத்திலிருந்து வேதனை கொண்டு வா என்பதாக கேட்டாங்க.
அப்ப அடுத்த தலைப்பாக, மூன்றாவது தலைப்பாக ஆகிபத்து உம்மத்தின் கஸ்ஸபத் நபியஹா, சமுதாயத்தினுடைய முடிவு என்பது அவர்களுடைய நபியை பொய்ப்பித்தார்கள் என்ற இந்த ஒரு தலைப்பு கீழே அந்த சமுதாயத்தினுடைய அதாபு எவ்வாறாக இருந்தது, கடைசி முடிவு எவ்வாறாக இருந்தது என்பதை நம்ம பார்க்க போறோம். இதற்கு அடுத்து அந்த சமுதாயம் அழிந்ததுக்கு பிறகு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்தினிடத்துல வந்து சொன்னாங்க, நான் உங்களுக்கு இறை செய்தியை எத்தி வைத்து விட்டேன், அதே போன்று என்னுடைய அமானிதத்தையும் நிறைவேற்றி விட்டேன் என்ற இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுதான் இறுதி தலைப்பாக நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். ஹுஜ்ஜத்துன் காத்தியாத்துன், உறுதியான ஆதாரம். ஹுஜ்ஜத்துன் சொன்னா ஆதாரம், காத்தியாத்துன் சொன்னா உறுதியான. காத்தியாத்துன் சொன்னா பொதுவாக துண்டிக்குதல் அது போன்ற அர்த்தங்கள் தான் வரும். ஆனா இந்த இடத்துல இந்த ஒரு அர்த்தத்துக்கு பொதுவாக ஹுஜ்ஜத்துன் காத்தியாத்துன் என்பதாக சொல்லும் பொழுது உறுதியான ஆதாரம் என்பதாக வருது. ஃபகான ஜவாபுஹு ஜவாப ஃபகூரின் பிதீனிஹி. இதற்கு முன்னால நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு தலைப்புல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள்ல பெருமை அடிக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், ஓ ஷுஐபே, உங்களையும் உங்க கூட யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும் நாங்க இந்த ஊரை விட்டு வெளியாக்கிடுவோம், அல்லது நீங்க எங்களுடைய இந்த மதத்திற்கு வந்துருங்க என்பதாக சொன்னாங்க. அப்ப அதற்கு ஒரு பதிலாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கான ஜவாபு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பதிலானது ஜவாப ஃபகூரின் பிதீனிஹி, அவருடைய மதத்தை கொண்டு பெருமிதம் கொண்ட ஒரு பதிலாக அவருடைய பதிலானது இருந்தது என்பதாக சொல்றாங்க. ஃபகூரின் அப்படின்னு சொன்னா பெருமிதம், பெருமை என்பதாக அர்த்தம். பிதீனிஹி அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்த அந்த மார்க்கத்தை கொண்டு அவர் பெருமிதம் கொண்ட ஒரு பதிலாக அவருடைய பதிலானது இருந்தது. அப்ப முதலாவது ஜவாப் என்பதாக வரும்பொழுது இதற்கு வந்து தம்மா வருது, ஏன்னா இது கான உடைய இஸ்மாக இருக்கு. ரெண்டாவது ஜவாபுக்கு இது நசப் கொண்டு வந்திருக்கு, ஏன்னா இது கான உடைய ஹபராக இருக்கு. கயூரின் அலா அகீதத்திஹி வ கமீரிஹி, கயூருன்னு சொன்னா பற்றுடையவர் என்பதாக அர்த்தம். அப்ப அவருடைய பதிலின் பக்கம் திரும்புது. இப்ப ஜவாப ஃபகூரின் அப்படின்னு சொன்னா பெருமிதம் உடைய பதிலாகவும், அதே போன்று ஜவாப கயூரின் அப்படின்னு சொன்னா பற்றுடைய பதிலாக இருந்தது. எதன் மீது பற்றுடைய? அலா அகீதத்திஹி, அவருடைய கொள்கையின் மீது பற்றுடைய. வ கமீரிஹி, வ கமீரிஹி அப்படின்னு சொன்னா மனசாட்சி, கமீரிஹின்னு சொன்னா அவருடைய நம்பிக்கை, மனசாட்சி என்பதாக சொல்லுவாங்க. அவருடைய மனசாட்சியின் மீது ஒரு பற்றுடையவர்களாக பெருமிதமுடையவராக அவருடைய பதிலானது இருந்தது. கால அவலவு குன்னா காரிஹீன். அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வெறுத்தாலுமா என்பதாக ஒரு கேள்வியாக சொன்னார்கள். அப்ப நாங்கள் வெறுத்தாலுமா நீங்க எங்களை இந்த ஊரை விட்டு வெளியாக்கிடுவீங்க, நாங்க வெறுத்தாலுமா நீங்கள் நாங்க உங்களுடைய மதத்திற்கு வந்து விடுவோம் என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. கதிப்தரைனா அலல்லாஹி கதிபன் இன் உதுனா ஃபி மில்லதிக்கும். அதாவது கதி இஃப்தரைனா அலல்லாஹி கதிபன் இன் உதுனா ஃபி மில்லதிக்கும், அதாவது நாங்கள் உங்களுடைய மதத்திற்கு திரும்பிவிட்டோம் என்று சொன்னால் நாங்கள் இதுவரைக்கும் அல்லாஹுவை பற்றி கூறியதை, அல்லாஹுவின் மீது கூறிய எல்லாவற்றையுமே அது ஒரு பொய்யாக இட்டுக்கட்டப்பட்டு விட்டதாக ஆகிவிடும். கது இஃப்தரைனா நாங்கள் இட்டுக்கட்டி விட்டதாக ஆகிவிடும். அலல்லாஹி அல்லாஹுவின் மீது கதிபன் பொய்யை, இன் உதுனா ஃபி மில்லத்திக்கும் நாங்கள் உங்களுடைய மதத்திற்கு திரும்பி வந்துவிட்டால், பஅத இது நஜ்ஜான் அல்லாஹு மின்ஹா அல்லாஹு தஆலா அதனை விட்டு எங்களை காப்பாற்றிய பொழுதும் காப்பாற்றியத்தின் பின்பும் என்பதாக வச்சுக்கலாம். பாத என்பதாக வருது, காப்பாற்றியதுக்கு பிறகுமா என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. இந்த இது என்பது அந்த பொழுது காப்பாற்றிய பொழுதுமா என்பதாக ஒரு அர்த்தத்தை தருது. வமா யகூனு லனா அன் நஊத ஃபீஹா, நிச்சயமாக நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் ஆக மாட்டோம். யகூனு லனா நாங்கள் இருக்க மாட்டோம், அன் நஊத ஃபீஹா நாங்கள் அந்த மதத்திற்கே நாங்கள் திரும்ப மாட்டோம். இல்லா இல்லா ஐ யஷா அல்லாஹு ரப்புனா எங்களுடைய இறைவனான அல்லாஹு தாலா நாடினாலே தவிர என்பதாக சொல்றாங்க. அதாவது நாங்கள் அந்த மதத்தின் பக்கம் திரும்பவே மாட்டோம் அல்லாஹு நாடினாலே தவிர என்பதாக சொல்றாங்க. வசிய ரப்புனா குல்ல ஷைஇன் இல்மா, அல்லாஹுடைய அறிவானது விசாலமாகிவிட்டது குல்ல ஷையின் ஒவ்வொரு விஷயத்தின் மீதும். வசியா அப்படின்னு சொன்னா விசாலமாகிவிட்டது. ரப்புனா எங்களுடைய இறைவனான அல்லாஹு தாலா அவனுடைய இல்ம் அவனுடைய அறிவானது விசாலமாகிவிட்டது. அலல்லாஹி தவக்கல்னா அல்லாஹுவின் மீதே பொறுப்பை சாட்டுகின்றோம். தவக்கல்னா நமக்கு தெரியும், நாங்கள் பொறுப்பை சாட்டுகின்றோம்.
பொதுவாக நபிமார்களுடைய பதில்கள் எல்லாமே இப்படிதான் முடிஞ்சிருக்கும். அல்லாஹுடைய பெயரை அவங்களுடைய பதிலோட இணைச்சுதான் சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. அதே போன்று ஒரு நல்ல முஃமினான அடியான், அதே போன்ற ஒரு நல்ல சாலிஹான மனிதன் அல்லாஹின் பக்கமே அவனுடைய வார்த்தைகளை அமைச்சுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இருக்கு. அப்ப நபிமார்கள் இவ்வாறாக இணைக்கிறது மூலமாக அல்லாஹுடைய மாபெரும் ஒரு உதவி அவர்களின் மீது இருக்கிறது. அடுத்து துவா செய்யறாங்க. ரப்பனா, என்னுடைய இறைவனே, இஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக். யா என்னுடைய இறைவனே, இஃப்தஹ் பைனனா, இஃப்தஹ் அப்படின்னு சொன்னா என்ன, யஷ்கும் எங்களுக்கு தீர்ப்பளிப்பாயாக என்பதாக அர்த்தம். பைனனா எங்களுக்கு இடையிலும், வ பைன கௌமினா என்னுடைய கூட்டத்திற்கு இடையிலும், பில் ஹக் உண்மையை கொண்டு தீர்ப்பளிப்பாயாக என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்றாங்க. வ அன்த ஹைருல் ஃபாத்திஹீன். அல் ஃபாத்திஹீன் அப்படின்னு சொன்னா அல் ஹாக்கிமீன் என்பதாக அர்த்தம், அதாவது தீர்ப்பளிக்க கூடியவன். ஹைருல் ஃபாத்திஹீன், வ அன்த ஹைருல் ஃபாத்திஹீன், யா அல்லாஹ் நீ தான் சிறந்த தீர்ப்பு அளிக்கக்கூடியவன் என்பதாக இந்த இடத்துல சொல்றான். பல் காலு மிஸ்லமா காலல் அவ்வலூன். ஆனால் அவர்கள் கூறினார்கள், யார் கூறினா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் சொன்னார்கள், மிஸ்லமா காலல் அவ்வலூன், முந்தையவர்கள் எந்த ஒன்றை சொன்னார்களோ அதை போன்றே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினரும் சொன்னார்கள். மிஸ்லம் சொன்னா போன்று, மா காலல் அவ்வலூன், அவ்வலூன் சொன்னா முந்தையவர்கள், அவர்களுக்கு முந்தையவர்கள் எந்த விஷயத்தை சொன்னார்களோ அந்த ஒன்றை, மா என்றால் அந்த ஒன்றை, போன்று, மிஸ்ல அதே போன்றே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் சொன்னார்கள். இதுவும் குர்ஆன் ஆயத்துல வர்றதுதான். அதை அப்படியே இந்த ஒரு தலைப்பின் கீழே போட்டுருவாங்க. பலம் என்பஅஹும் தாலிக, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிலே அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. தாலிக அதிலே, பல் காலு அதிலே என்பது, தாலிக என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த பதிலுக்கு திரும்பிடும். பல் காலு மிஸ்லமா காலல் அவ்வலூன், இதுவும் மேல இருக்கக்கூடிய அதே அர்த்தத்தை தான் தருது. பல் ஆனால், காலு அவர்கள் கூறினார்கள், மிஸ்லமா காலல் அவ்வலூன், அவர்களுக்கு முந்தையவர்கள் எந்த ஒன்றை சொன்னார்களோ அதை போன்றே அவர்களும் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? காலு இன்னமா அந்த மினல் முஸஹரீன். குர்ஆன் ஆயத்தை அப்படியே போடுறாங்க. காலு அவர்கள் கூறினார்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர் கூறினார்கள், இன்னமா நிச்சயமாக நீ, அந்த நீ, மினல் முஸஹரீன் சூனியக்காரர்களில் ஒருவனாக இருக்கின்றாய் என்பதாக சொல்றாங்க.
வமா அந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீ எங்களை போன்று ஒரு மனிதனே தவிர வேறு யாரும் நீ இல்லை. வமா அந்த நீ இல்லை, இல்லா பஷரும் மிஸ்லுனா எங்களை போன்று ஒரு மனிதனே தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இது நுபுவத்தை மறுக்கிறாங்க, நபித்துவத்தை மறுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த ஒரு வார்த்தை இருக்கு. ஏன்னு சொன்னா நமக்கும் நபிமார்களுக்கும் உண்டான ஒரு பிரிவு என்பது அந்த நுபுவத்து தான். அந்த ஒரு நுபுவத்தை இந்த ஒரு வசனத்தின் மூலமாக, இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக அவர்கள் பிரிக்கிறார்கள். வ இன்ன துன்னுக லமினல் காதிபீன், நிச்சயமாக நாங்கள் உன்னை நினைக்கின்றோம். லமினல் காதிபீன் பொய்யர்களில் உள்ளவனாக நாங்கள் உங்களை நினைக்கின்றோம் என்பதாக சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு வார்த்தையின் கீழே எதை மறக்கிறாங்க? வஹியை மறுக்கிறாங்க. அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வஹியுடைய வார்த்தையை அவர்கள் பொய் என்பதாக, பொய்யன் என்பதாக சொல்லி அந்த வஹியை மறுக்கிறார்கள். எனவே அஸ்கித் அலைனா கிஸஃபம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு துண்டை எங்களின் மீது விழுகச் செய் என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் அதாப கேட்கிறாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அதாப கேட்கிறாங்க. அஸ்கத என்பதாக வரும். சக்கரத்தை அப்படின்னு சொன்னா விழுகிறது, அஸ்கர்த்த அப்படின்னு சொன்னா விழ வைக்கிறது. அப்ப இது அம்ருல சொல்லும் பொழுது சொல்றாங்க, அஸ்கித் எங்கள் மீது விழவை, அலைனா எங்களின் மீது விலவை, கிசஃபன், கிசஃபன் சொன்னா கித்தாத்துன் ஒரு துண்டை, மினஸ்தமா வானத்திலிருந்து, இன் குந்த மினஸ்ஸாதிகீன் நீ உண்மையாளனின் ஒருவனாக இருந்தால். அதாவது மேல என்ன சொல்றாங்க, நீ ஒரு மனிதனாக இருக்கிறாய் என்பதாக சொல்றாங்க, நீ பொய்யன் என்பதாக சொல்லிட்டு நீ உண்மையானவனாக இருந்தா என்பதாக சொன்னா நீ வானத்திலிருந்து ஒரு துண்டை எங்களின் மீது விலகச் செய் என்பதாக சொல்றாங்க. ஆகிபத்து உம்மத்தின் சமுதாயத்தினுடைய முடிவு. உம்மத்துன்னு சொன்னா சமுதாயம், ஆகிபத்து அப்படின்னு சொன்னா முடிவு. கஸ்ஸபத் நபியஹா அவர்களுடைய, அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம், அவர்களுடைய சமுதாயத்தினுடைய முடிவு எப்படி இருந்துச்சு? கஸ்ஸபத் அவர்கள் பொய்ப்பித்தார்கள், நபியஹா அவர்களுடைய நபியை பொய்ப்பித்தார்கள். இந்த உம்மத் என்பது அது பெண்பான்ங்கிறதுனால இந்த ஹா என்பதாக வந்திருக்கு. நபியஹா அந்த உம்மத்தினுடைய நபியை பொய்ப்பித்தார்கள். கஸ்ஸபத் அப்படிங்கிறதுக்கும் இந்த இடத்துல தாவும் இந்த உம்மத்தின் பக்கமே மீளுது.
வகானத்தில் ஆகிபத்து வாஹிதத்தன், முடிவென்பது ஒன்றாகவே இருந்தது. கானத்தினுடைய அதனுடைய இஸ்மு அல் ஆகிபத்து, அதனுடைய ஹபர் என்பது வாஹிதத்தன். அப்ப என்ன ஒன்றாக இருந்தது அதை அதுக்கப்புறம் சொல்றாங்க. ஆகிபத்த குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முடிவாகவும் அது இருந்தது. அதாவது எல்லா சமுதாயத்தினுடைய முடிவும் ஒரே விஷயத்தின் மீது இருந்தது. அப்ப அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. வாஹிதத்தன்னு சொல்லிட்டு ஆகிபத்த அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம கொண்டுட்டு போறாங்க. அடுத்த வார்த்தையை சொல்றாங்க, ஆகிபத்த குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முடிவாகவும் அது இருந்தது. அந்த ஒரே விஷயத்தின் மீதுதான் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முடிவானது இருந்தது. இப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆகிபத்த என்பது முபுதல் பதிலாக இருக்கு. வாஹிதத்தன் என்பது முபுதல் மின்ஹு. அப்ப முபுதலு பதிலு முபுதல் மின்ஹு ரெண்டுக்கும் என்ன சட்டம் பார்த்தோம்? ஒரே மாதிரி ஹரக்கத் வரும். அதே தான் வந்திருக்கு. வாஹிதத்தன் என்பது கானத்தினுடைய ஹபராக இருக்கு. அப்ப அதனுடைய ஒரு ஹரக்கத்தே, அதனுடைய ஒரு யாராபே இந்த இடத்துல அல் ஆகிபத்த என்பதற்கும் அதே யாராப கொடுத்திருக்காங்க. ஆகிபத்த குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முடிவாகவும் இருந்தது. அதாவது எல்லா சமுதாயத்திற்கும் ஒரே முடிவாக தான் இருந்தது. என்ன முடிவு? கஸ்ஸபத் நபியஹா, அவர்களுடைய நபியை பொய்ப்பித்தார்கள். அப்ப கஸ்ஸபத்தினுடைய இந்த ஃபாயிலுடைய ஃபாயில் எங்க திரும்பும்? உம்மத்தின் என்பதின் பக்கம் திரும்பும். மேல இங்க நம்ம பார்த்தோம்ல கஸ்ஸபத் உம்மத்தின், இதே மாதிரிதான் இதுவும் திரும்புகிறது. நபியஹா அவர்களுடைய நபியை, இந்த ஹாவும் உம்மத்தின் பக்கம் தான் திரும்பும். வ கஃபரத் பினிஅமத்தில்லா, அல்லாஹுடைய அருளை அவர்கள் புறக்கணித்தார்கள், மறுத்தார்கள். கஃபரத் சொன்னா மறுத்தார்கள். அப்ப குர்ஆன் ஆயத்துல அதை சொல்லிட்டு வர்றாங்க. இப்ப அகதத்துஹுமு ரஜிஃபத்து, ரஜிஃபத்துன்னு சொன்னா பூகம்பம், அதாவது நிலநடுக்கம் என்பதாக சொன்னோம்ல, அதே அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. அதே போன்று கடுமையான சத்தம், கடுமையான சத்தத்தை கொண்ட ஒரு பூகம்பம் அவர்களை பிடித்து கொண்டது. இப்ப அகதத்துஹுமு ரஜிஃபத்து, அப்ப பூகம்பம் பிடித்தது என்பதற்கு இவ்வாறாக தான் சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அதாபுக்கு இவ்வாறாக தான் சொல்லிட்டு வர்றாங்க. இப்ப அகதத்துஹுமு ரஜிஃபத்து, அவர்களை பூகம்பம் பிடித்து கொண்டது. ஃபஅஸ்பஹு, அவர்கள் காலையில் ஆகிவிட்டார்கள். ஃபீ தாரிஹிம், அவர்களுடைய வீட்டில் அவர்கள் காலையில் ஆகிவிட்டார்கள். ஜாசிமீன், பிணங்களாக ஆகிவிட்டார்கள். ஜாசிம் சொன்னா செத்த பிணங்கள். ஜாசிமீன் நூறல்ல சொல்றாங்க பன்மையில. இப்ப அஸ்பஹு என்பது கானவுடைய ஒரு அகவாத்தா இருக்கிறதுனால அதனுடைய ஹபருக்கு அது வந்து நசப் செய்யக்கூடியதாக இருக்கு. அப்ப ஜாசிமீன் என்பது நசபுடைய ஒரு அந்தஸ்துல அது அஸ்பஹு என்பதனுடைய ஹபராக இருக்கு. அல்ல அல்லதீன கஸ்ஸபு ஷுஐபன் கஅல்லம் யக்னௌ ஃபீஹா, யார் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்ப்பித்தார்களோ, கஅல்லம் யக்னௌ ஃபீஹா, அவர்கள் அதிலே முற்றிலுமாக வாழ்ந்திராதவர்களை போன்று ஆகிவிட்டார்கள். லம் யக்னௌ, இந்த யகுனவ் என்பதற்குடைய மாதியான ஃபால் கனிய யகுனா என்பதாக வரும், யகுனவுன் என்பதாக இருக்கும். இந்த லம் என்பதாக வந்திருக்கிறதுனால கடைசியில ஜஸ்ம் செய்யறதுக்காக வேண்டி இந்த நூன் என்பதாக போக்கப்பட்டு யகுனவ் என்பதாக வருது. ஃபீஹாவுடைய இந்த ஹா என்பது தியாரிஹிம் அவர்களுடைய வீடுகள் என்பதாக அதன் பக்கம் திரும்பும். இதனுடைய தஃசீரை பார்க்கும் பொழுது அவ்வாறாக நமக்கு தெரியுது. அல்லதீன கஸ்ஸபு ஷுஐபன் கானூ ஹுமுல் காசிரீன், யார் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்ப்பித்தார்களோ அவர்கள் முற்றிலுமாக நஷ்டமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். பல்லக ரிசாலத வ அத்தல் அமானத, பல்லக ரிசாலத அவருடைய இறை செய்தியை அவர் எத்தி வைத்து விட்டார். பல்லகன்னு சொன்னா எத்தி வைக்கிறது. இதனுடைய ஃபாயில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பிடும். ரிசாலத்த இறை செய்தியை எத்தி வைத்து விட்டார். வ அத்தல் அமானத்த அவருடைய அமானிதத்தை நிறைவேற்றி விட்டார். அத்தா அப்படின்னு சொன்னா நிறைவேற்றுறது, ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க. அத்தல் அமானத்தை அவருடைய அமானிதத்தை அவர் நிறைவேற்றி விட்டார். வகான ஷஅனு ஷுஐபின், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்தானது இருந்தது. ஷஅன குல்லி உம் நபியின், ஷஅன குல்லி நபியின் ஒவ்வொரு நபியினுடைய அந்தஸ்தாகவும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்தஸ்தானது இருந்தது. நபீன் என்பது முதாஃபிலைஹி, குல்லிங்கிறது முதாஃபு. இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து ஷஅனுடைய முதாஃப் இலைஹியா இருக்கு. ஷஅனுங்கிறது முதாஃபு. இப்ப இது ஹபர், இது வந்து கானவுடைய ஹபராக இருக்கு. அப்ப கானவுடைய இஸ்மு ஷஅன ஷுஐபு, கானவுடைய ஹபரு ஷஅன குல்லி நபியின். பல்லகர் ரிசாலத, அப்ப எல்லா நபிமார்களுமே அவர்களுடைய இறை செய்தியை ஏத்தி வைத்துட்டாங்க. அப்ப அந்த ஒரு அந்தஸ்தை சொல்றாங்க. பல்லகர் ரிசாலத, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய இறை செய்தியை எத்தி வைத்து விட்டார். வ அத்தல் அமானத, அவருடைய அமானிதத்தை அவர் நிறைவேற்றி விட்டார். வ அகாமுல் ஹுஜ்ஜத, ஆதாரத்தை நிலைநாட்டி விட்டார். காம அப்படின்னு சொன்னா நிக்கிறது, அகாமன் சொன்னா நிலைநாட்டுறது. அல் ஹுஜ்ஜத்த ஆதாரத்தை நிலைநாட்டி விட்டார். ஃபத்தவல்லா அன்ஹும், இப்ப இது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி ஒரு குர்ஆன் ஆயத்து சொல்றாங்க. ஃபத்தவல்லா அன்ஹும், அவர்களை விட்டு விலகிவிட்டார். தவல்லா அப்படின்னு சொன்னா விலகி விடுறதுக்கு சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை புறக்கணிச்சுட்டு போறதுக்கு சொல்லுவாங்க. அதாவது தவல்லா என்று வந்துச்சுன்னா அதனுடைய சேர்ந்து ஒரு சிலத்தாக அன் என்பது வரும். தவல்லாக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல அன் என்ற சிலத்தோடு வரும் பொழுது அவர்களை விட்டு விலகிவிட்டார். எனவே அவர்களை விட்டு விலகிவிட்டார். ஹும் என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்துக்கு போயிடும். வகால, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, லகத் அபுலகுத்துக்கும், நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன். அபுலக என்றால் எத்தி வைக்கிறது. அபுலகுத்து நான் எத்தி வைத்து விட்டேன். கும் உங்களுக்கு, ரிசாலாத்தி ரப்பி என்னுடைய இறைவனுடைய செய்தி, அதாவது இறை செய்தியை நான் எத்தி வைத்து விட்டேன். வ நஸஹ்து லகும் உங்களுக்காக உபதேசம் செய்தேன். ஃபகைஃப ஆசா நான் எவ்வாறாக வருந்துவது, அலா கௌமின் காஃபிரீன் இறை மறுப்புள்ள ஒரு கூட்டத்தின் மீது நான் எவ்வாறாக கவலைப்படுவது, இறை மறுப்பான கூட்டத்தின் மீது நான் எவ்வாறாக வருத்தப்படுவது. ஆசா அப்படி ஆசா இதனுடைய மஸ்தர் எப்படி வரும்னு சொன்னா அல் அசா என்பதாக வரும். இதனுடைய மாதியான ஃபால் அசிய, அதனுடைய முதாரி யசா என்பதாக வரும். இதோட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு என்பது முடிகிறது. அப்ப இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை ஒரு சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். வயிலா மதியனா அஹாஹு ஷுஐபா என்ற ஒரு தலைப்புல இதை ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு தலைப்பின் கீழே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதற்காக அனுப்பப்பட்டாங்க, அதே போன்று மதியன் வாசிகள் எந்த ஒரு சூழல்ல இருந்தாங்க, அவர்கள் எந்த மாதிரி ஒரு பாவத்தை செஞ்சு கொண்டிருந்தாங்க, அதாவது ஒன்று அல்லாஹுவை வணங்காம இருந்தாங்க, இன்னொன்று நிலுவையிலும் அளவிலும் மோசடி செஞ்சாங்க, வழிபேடி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க என்ற விஷயங்கள்லாம் இந்த ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்த்தோம். இரண்டாவது தலைப்பு தாவத்து ஷுஐப். இந்த ஒரு தலைப்பின் கீழே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விஷயத்தை தாவத் செய்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்கள் என்ற விஷயத்தை இந்த ஒரு தலைப்பின் கீழே பார்த்தோம். அப்ப அது கீழே வரக்கூடிய சில குர்ஆன் ஆயத்துகளை பார்த்தோம். பக்கியத்துல்லாஹி ஹைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன் வமா அன அலைக்கும் பிஹஃபீல். உங்களிடத்திலிருந்து மீதம் உள்ளது சிறந்தது நீங்கள் முஃமினாக இருந்தால் என்ற இந்த ஒரு வசனத்தை நம்ம விளக்கமாக பார்த்தோம். அதுக்கப்புறம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு மென்மையான முறையில அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க என்ற விஷயத்தை அபுன் ரஹீமுன் வ முஅல்லிமுன் ஹகீமுன் என்ற இந்த ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்த்தோம். இதை தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக அழைப்பு பணிய ஆரம்பிக்கிறாங்க. அது சம்பந்தமான குர்ஆன் ஆயத்துகள் இதுல நம்ம பார்த்தோம்.
அடுத்ததாக அதற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் என்ன பதில் சொன்னாங்க? அதாவது முதலாவதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பு பணி செய்யும் பொழுது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் என்ன பதில் கொடுத்தாங்க என்ற விஷயத்தை இந்த ஒரு தலைப்பின் கீழே பார்த்தோம். என்ன சொன்னாங்க? உன்னுடைய தொழுகையானது உனக்கு ஏவுகிறதா, நாங்க எங்களுடைய பொருளாதாரத்தை எங்களுடைய இஷ்டத்தின் பக்கம் திருப்ப செலவு செய்யறதுக்கும் அதே போன்று எங்களுடைய முன்னோர்கள் வணங்கிய விஷயத்தை நாங்கள் வணங்குவதை விடுவதற்கும் உன்னுடைய தொழுகையானது ஏவுகிறதா என்பதாக கேட்டாங்க. இதற்கு அடுத்த தலைப்புல ஷுஐபுன் யஷ்ரஹு தாவத்தஹு என்ற இந்த ஒரு தலைப்பின் கீழே மேல அந்த கூட்டத்தினர்கள் கொடுத்த அந்த பதிலுக்காக வேண்டி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் விளக்கமாக அவர்களுடைய அழைப்பு எதனை பற்றியது என்ற ஒரு விஷயத்தை விளக்கமாக சொன்ன விஷயத்தை பார்த்தோம். இதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தினரிடத்துல எந்த ஒரு நாட்டமுமே இல்லை, முற்றிலுமாக நுபுவத்துக்காக வேண்டியும் வஹீக்காக மட்டுமே அவர்களிடத்துல அழைப்பு பணி செஞ்சாங்க, ஏகத்துவத்தை எத்தி வச்சாங்க. அதே போன்று அவர்களிடத்துல எந்த ஒரு பொறாமையும் இல்லை, அதாவது அவர்களுடைய பொருளாதாரத்தை நினைச்சு எந்த ஒரு பொறாமையும் இல்லை என்ற விஷயங்கள்லாம் இந்த ஒரு தலைப்புல நம்ம பார்த்தோம். கீழே வரக்கூடிய குர்ஆன் ஆயத்துகளையும் இதுல பார்த்தோம். அடுத்ததாக அந்த தலைப்புல பார்த்தோம், மா நஃப்கஹு கசீர மிம்மா தகூல், நீ கூறக்கூடியவற்றிலிருந்து அதிகமானவற்றை எங்களால் விலகிக் கொள்ள முடியவில்லை என்பதாக சொன்னாங்க. அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை விலகிக் கொள்ளாதவர்களை கொண்டு அவர்கள் இருந்தார்கள் என்ற விஷயத்தை நம்ம இதில் பார்த்தோம். இதற்கு அடுத்து ஷுஐபுன் யதஅஜ்ஜபு மின் கௌமிஹி, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்திலிருந்து ஆச்சரியப்பட்டார்கள் என்ற இந்த ஒரு தலைப்பு கீழே நம்ம ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் சொன்னாங்க, உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய உறவினர்களும் இல்லைன்னு சொன்னா நாங்க உங்களை கல்லெறிந்து கொன்றிருப்போம் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தான் பயப்படுவதற்கு உண்மையான தகுதியுள்ளவன், அவனை பயப்படாம நீங்க என்னுடைய குடும்பத்திற்கு பயப்படுகிறீர்களா என்பதாக சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்த்தோம். இதற்கடுத்து அஸ்ஸஹமுல் அஹீர், இறுதியான ஒரு பேச்சு. அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்களுடைய ஆதாரங்கள் எல்லாம் எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லாமல் வீழ்ந்த பொழுது அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் சொன்னாங்க, நாங்க உங்களை வெளியேற்றுவோம், உங்களையும் உங்க கூட சேர்ந்த எல்லா பேரையும் நாங்க வெளியேற்றுவோம், அல்லது நீங்க எங்களுடைய மதத்துக்கு வந்துருங்க என்பதாக ஒரு இறுதி பேச்சாக பேசினாங்க. அந்த விஷயத்தை இந்த ஒரு தலைப்புல பார்த்தோம். ஹுஜ்ஜத்துன் காத்தியத்துன், அதுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க என்பதை இந்த ஒரு தலைப்பின் கீழே குர்ஆனுடைய வசனங்களை பார்த்தோம். என்ன சொன்னாங்க? நாங்க வெறுக்கக்கூடிய நிலைகள்ல நாங்க உங்களுடைய மதத்தின் பக்கம் திரும்பிடுவோமா என்பதாக சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் அதே போன்று அல்லாஹ்விடத்துல துவாவும் செஞ்சாங்க என்ற இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். காலு முஸ்லமா காலில் அவ்வளவு, முந்தைய சமுதாயத்தினர்கள் எந்த ஒன்றை சொன்னாங்களோ அதே விஷயத்தை தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சூனியக்காரன் என்பதாக சொன்னாங்க. அவரும் எங்களை போன்று ஒரு மனிதன் என்பதாக சொன்னாங்க. நீ ஒரு பொய்யன் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்விடத்தில் அதாப கேட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் இந்த ஒரு தலைப்புல நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேதனை, அதாவது அல்லாஹ் தஆலா எவ்வாறாக அதாப் இறக்குனா என்பதை பற்றி இந்த ஒரு தலைப்பின் கீழே பார்த்தோம். ஆகிபத்து உம்மத்தின் கஸபத் நபியஹா, உம்மத்துடைய சமுதாயத்தினுடைய முடிவு என்பது அவர்களுடைய நபியை பொய்ப்பித்தார்கள் என்ற விஷயத்தை நம்ம இதுல பார்ப்போம். அடுத்து இறுதியாக வல்லக ரிசாலத்தை வாதல் அமானத்தை, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுபடியும் அவருடைய கூட்டத்தினர்கள், அதாவது அல்லாஹுடைய வேதனை இறங்கப்பட்டதுக்கு பிறகு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினரிடத்துல போய், அதாவது அந்த இடத்திற்கு போய் இவ்வாறாக சொன்னாங்க. வகால யா கௌமி லகத் அபுலகத்துக்கும் ரிசாலாத்தி ரப்பி வ நஸஹ்து லக்கும். அதாவது யா ஓ சமுதாயமே, உங்கள் இடத்துல முற்றிலுமாக இறை செய்தியை நான் எத்தி வச்சு விட்டேன், அதே போன்று உங்களுக்கு உபதேசம் செஞ்சேன், எவ்வாறாக நான் ஒரு இறைமறுப்பான கூட்டத்தின் மீது நான் வருத்தப்படுவது என்பதாக இந்த ஒரு விஷயத்தை சொல்லி இந்த ஒரு வரலாறு முடிக்கிறாங்க. இதற்கப்புறம் நாம தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பார்க்கதா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை அடுத்த பாடத்துல பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.